அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ. இந்த வழக்குல சட்டம், நீதிமன்றம், காவல்துறை, அரசாங்கம் இத்தனை துறைகளும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்னன்னா இந்த வழக்கு சம்பந்தமா காவல்துறை கிட்ட நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. எப்படி இந்த எஃப்ஐஆர் ஆனது லீக்கேஜ் ஆச்சு? இந்த வழக்குல ஒரே ஒரு குற்றவாளி தான் இருக்காங்களா? யார் அந்த சார் அப்படின்னு நிறைய கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம அரசாங்கமும் பெண்கள் எப்படிலாம் பாதுகாப்பா இருக்கலான்றதுக்காக வழிமுறைகளையும் செயலிகளையும் வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. முக்கியமா சென்னை உயர்நீதிமன்றம் வந்து என்னன்னா இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக மருத்துவ செலவுக்காக இருபத்தி ஐந்து லட்சத்தை வந்து வழங்கியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம பல்கலைக்கழகத்துக்கிட்டையும் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து அவங்களுடைய படிப்பை தொடர்றதுக்கு எந்த ஒரு இடர்பாடுகளும் இருக்கக்கூடாது. அதோடு மட்டும் இல்லாம இந்த பெண் படிச்சு முடிக்கிற வரை அவளுடைய மொத்த படிப்பு செலவையுமே வந்து இந்த பல்கலைக்கழகம் தான் ஏத்துக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதோட முக்கியமா என்ன அப்படின்னா, இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக இருந்தாலும் சரி, இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் அரசாங்கமும் சட்டமும் என்ன செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆனது இந்த நிர்பயா வழக்குக்கு அப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வருடா வருடம் வந்து நிதி வழங்கிட்டு இருக்காங்க. இப்படி பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு முன்பாக என்னென்ன பாதுகாப்பு வழிமுறைகளெல்லாம் ஏற்படுத்தணும் அப்படின்னு இந்த நிர்பயா ஃபண்டை வந்து ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த நிர்பயா ஃபண்டுக்கு கீழே வந்து என்னன்னா செவன்டி ஃபைவ் ஒன் ஸ்டாப் சென்டர்ன்னு இருக்கு. அதே மாதிரி போலீஸ் அக்காவா இருக்கட்டும், நிறைய போலீஸ் செயலிகள் இருக்கு. அதோடு மட்டும் இல்லாம one zero nine eight child ஹெல்ப்லைனும் women's helpline one eight one அப்படின்னு நிறைய ஹெல்ப்லைன் நம்பர்ஸையும் வழிமுறைகளையும் வந்து அரசாங்கம் வந்து வெளியிட்டு இருக்கு. இதெல்லாம் நிச்சயமா பெண்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதோடு மட்டும் இல்லாம இப்படி பாதிக்கப்பட்டா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்பட்டுட்டா நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், பாதிக்கப்பட்டுட்டீங்கன்னா குற்றவாளிக்கு எதிராக தைரியமா முன் வந்து வழக்கு பதிவு செய்யுங்க. வழக்கு பதிவு செய்தா மட்டும்தான் அந்த குற்றவாளிக்கு மிகப்பெரிய தண்டனையை வந்து நம்ம வாங்கி கொடுக்க முடியும். உங்க மேல எந்த ஒரு தவறுமே இல்லை. அதனால நீங்க தைரியமா முன் வந்து நீங்க வழக்கு பதிவு செய்யலாம். குற்றம் செய்த நபரே ரொம்ப தைரியமா இந்த உலகத்திலையும் சமுதாயத்திலையும் உலாவிட்டு இருக்கும் போது பாதிக்கப்பட்ட நீங்க எந்த நேரத்திலையுமே அச்சமடையக்கூடாது. எப்போதுமே தைரியமா இருக்கணும். பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் இப்படி குற்றவாளிக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து தண்டனை வாங்கி கொடுக்க கொடுக்க தான் நீங்க பாதிக்கப்பட்ட மாதிரி எந்த ஒரு நபருமே பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால இந்த சமுதாயமும் சரி, அனைத்து பெண்களுமே ரொம்ப பாதுகாப்பா உணரணும், பாதுகாப்பா இந்த சமுதாயத்துல நடமாடணும் அப்படின்னா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு நபரும் குற்றவாளிக்கு எதிராக குரல் கொடுத்து தண்டனை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் முடியுன்றத நான் இந்த காணொளியில சொல்லிக்கிறேன். எல்லாருமே ரொம்ப தைரியமா இருங்க. பெண்ணா பிறந்துட்டா நமக்கான உரிமை என்ன, நமக்கான சுதந்திரம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். நமக்கு உரிமை கொடுக்க யாருக்குமே எந்த ஒரு உரிமையுமே இல்லை அப்படின்றத தான் நான் சொல்லுவேன். என்ன செய்யணும், என்ன பேசணும் அப்படின்றது ஒவ்வொரு பெண்களுக்குமே தெரியும். அந்த பெண்களை யாருமே கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. காதல் செய்ய வேண்டியது பெண்களுடைய உரிமை. எந்த நேரத்துல எங்க போகணும் அப்படின்றது அவங்களுடைய உரிமை. பெண்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்துல யாருமே மூக்க நுழைக்க தேவையில்லை. முக்கியமா இந்த சமுதாயம் பெண்களை எப்படி நடத்த வேண்டும், பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும்ன்றத இன்னுமே நிறைய கத்துக்க வேண்டிய நிலையில தான் இந்த சமுதாயம் வந்து இருந்துட்டு இருக்கு. எல்லாருமே கத்துக்குவோம்.